புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற பாரம்பரிய கார்களின் கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். புதுச்சேரியில் பாரம்பரிய பழமையான கார்கள், இருசக்கர வாகனங்களின் கண்காட்சி கடற்கரை சாலையில் நடைபெற்றது. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பாரம்பரிய கார்கள், பதினைந்திற்கும் மேற்பட்ட பழமையான இருசக்கர வாகனங்கள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இக்கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்த கார்களை துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் பார்வையிட்டனர். அதில் தென்னிந்திய அளவில் முதல் சர்வ்லெட் வகை காரை கேரள மாநிலம் பாலக்காட்டை சேர்ந்த ராஜேஷ் அம்பால் என்பவர் காட்சிப்படுத்தியிருந்தார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வாங்கப்பட்ட அந்த கார் மதுரையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. காரில் மறைந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு, பெருந்தலைவர் காமராஜர் ஆகியோர் பயணம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அக்காரின் பின்பக்க இருக்கையில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். காட்சிப்படுத்தப்பட்ட கார்களின் பழமை, பாரம்பரியம், அவை பயன்படுத்தப்பட்ட ஆண்டு குறித்து அந்தந்த கார்களின் அருகே தகவலாக வைக்கப்பட்டிருந்தது. இந்த கார் கண்காட்சியை ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பார்வையிட்டு புகைப்படம் மற்றும் சுயபடம் எடுத்து மகிழ்ந்தனர்.